அமெரிக்காவில மக்களுடைய நிலை அப்படின்றது நாளுக்கு நாள் மோசமாகிக்கிட்டே இருக்கு. ரொம்ப கடுமையான சூழ்நிலைகளை எதிர்கொண்டுட்டு வராங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போ திடீர்னு மார்க்கெட்டுகள்ல பொருட்களை அமெரிக்க மக்கள் வாங்கி குவிச்சிட்டு இருக்காங்க. எதுக்காக இப்படி பண்றாங்க, அமெரிக்காவில என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோவுல நம்ம பார்க்க போறோம். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே ஆடை, அணிகலன்கள், மின்னணு சாதனங்கள்னு நிறைய பொருட்களை வாங்கி குவிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு எல்லார் மத்தியிலையும் ஒரு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. என்ன நடக்கிறது, எதனால மக்கள் இப்படி பண்றாங்க அப்படின்னும் ஒரு புரியாத புதிராகவே இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கும்போது அமெரிக்க அதிபரான donald trump வர்த்தக போரை தொடங்கியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அதாவது உலகில் இருக்கக்கூடிய பெரும்பாலான நாடுகளுக்கு வரிய விதிக்க போறதா அறிவிச்சிருந்தாரு. அதன்படி ஏப்ரல் ரெண்டாம் தேதியும் வரிய விதிச்சிருந்தாரு. இது உலக நாடுகள் மத்தியில பெரும் பரபரப்பையே ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இதற்கான நடவடிக்கை நாங்க எடுப்போம் அப்படின்ற மாதிரி நிறைய கருத்துக்கள் உலக நாடுகள் மத்தியில பரவலா பரவிட்டுதான் இருக்கு. அது மட்டும் இல்லாம அடிப்படை வரியா பத்து சதவீதம் பொருளும் விதிச்சிருக்காங்க. அதாவது அமெரிக்காவுக்கு எந்தெந்த நாடுகள் வரி விதிக்கிறாங்களோ அந்த நாடுகள் மீது பதில் வரி விதிக்க போறதா தெரிவிச்சிருந்தாரு. அதன்படி பரஸ்பர வரியையும் வந்து விதிச்சிருந்தாங்க. ஆனா இதெல்லாம் இல்லனாலும் எல்லா உலக நாடுகள் மத்தியிலையும் அடிப்படை வரியா பத்து சதவீதம் பொருளும் குறிப்பிட்டிருக்காரு. இதனால தற்போது வர்த்தக போர் தொடங்கி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில தான் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்கள் ஒருவித பயத்திலேயே இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்க்கும்போது அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் உடைய இந்த பரஸ்பர வரி விதிப்புனால அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களின் விலை அப்படின்றது தாறுமாறா அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. சோ இந்த அபாயத்தினால அங்க இருக்கக்கூடிய மக்கள் அவங்களுக்கு தேவையான பொருட்களை எல்லாமே இப்பவே வாங்கி வைத்துக் கொள்ளலாம் அப்படின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அதனால ஆடைகள், அணிகலன்கள், மின்னணு சாதனங்கள்னு உணவுப் பொருட்கள்னு நிறைய பொருட்களை இப்போ வாங்கி குவிச்சிட்டு இருக்காங்க. அத்தியாவசிய பொருட்களின் விலை கூட உயர்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது என்று தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதனால் அங்குள்ள அமெரிக்க மக்கள் பொருட்களை வாங்கி குவித்து வருகின்றனர்.